மஞ்சள் தூள் ஷபா முடியலடா சாமி, அந்த லெவலுக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் இந்த மஞ்சள் தூள் யூஸ் பண்ணி ரீல்ஸ் க்ரியேட் பண்ணி நம்ம வேஸ்ட்டாக தான் கீழே ஊற்றிருப்போம். அப்படி ஊற்றாமல் நம்ம கார்டனுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ மஞ்சள் தூள் அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியத்தை சமையலுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் நிறைய விஷயங்களில் பயன்படுத்தினாங்க நம்ம முன்னோர்கள். அதை நம்ம கார்டன்லையுமே எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு எக்ஸாம்பிள் இந்த வீடியோ. ஸோ வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற கண்டெய்னர் இல்லை ஏதாவது கப் எடுத்துக்கோங்க. அதில் 1 லிட்டர் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செடியோட வேர் பகுதிக்கு டேரெக்டாக நீங்கள் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை 15 டேஸ் ஒன்ஸ் வந்து பண்ணலாம். மஞ்சளில் குர்குமின் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா செடிகளில் அதாவது பூச்சி விரட்டியாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறமா ரெண்டாவது நம்ம செடிகள்லாம் சாம்பல் நோய், பூஞ்சை நோய் அப்படின்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் வந்திருந்தால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த மஞ்சளில் இருக்குது. ஸோ இது செடிகளுக்கு ஏற்பட்ட காயங்களை கூட வந்து இதை வந்து க்யூர் பண்ணும். ரெண்டாவது இந்த மஞ்சள் நீர் அப்படிங்கிறது வந்து நல்லா வேர் வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் செடியை நல்லா பச்சை பசேர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ரீல்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், நன்றி.